நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்றதா இருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, கரடியாய் கத்தினாலும் காதல விழல, கடைசியில களம் இறங்கிய அண்ணாமலை. எந்த விஷயத்துல அப்படின்னு சொல்லுகின்ற போது, திமுக தமிழகத்துல இன்னைக்கு ஒரு நெரேட்டிவை செட் பண்ணுது. பாஜக எதிர்ப்பு தமிழகத்துல நீத்து போதோ. கோயம்புத்தூர்ல மோடி அவர்கள் வந்தாரு. கோயம்புத்தூர் மக்களை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட குஷியில் இருக்கின்றார்கள். ஏன்னா பீகார் எலெக்ஷனுக்கு பிறகு, அதுலேயும் மாபெரும் வெற்றி பெற்ற பிறகு மோடி அவர்கள் பீகார் போவாரு, நிதிஷ்குமாரை சந்திப்பார் அப்படின்லாம் எதிர்பார்த்திருக்கின்ற இந்த தருணத்துல அந்த வெற்றி பெருமிதத்துடன் கோவைக்கு வந்தது கோவை மக்களுக்கு ஒரு பூரிப்பை தந்திருக்கிறது, ஒரு புத்துணர்ச்சியை தந்திருக்கிறது. அதுலயும் விவசாயம் சார்ந்த தொழில்கள் கோவை முழுவதுமே கிடக்கிறது. கோவை சுற்று வட்டார பகுதிகளும் விவசாயம் சார்ந்த தொழில்கள் தான். என்னதான் கோவையானது தொழில் நகரமா இருந்தாலும் விவசாயம் தவிர்த்து விட்டு அந்த இடத்துல பெருசா வந்து பாத்தீங்கன்னா எந்த தொழிலும் முன்னேற முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அப்படி இருக்கின்ற தருணத்துல அரசியல் சாராத ஒரு கூட்டத்துக்கு நம்முடைய மோடி அவர்கள் முதல் முதலாக பீகார் எலெக்ஷனுக்கு பிறகு தமிழகம் நோக்கி வந்திருக்கின்றார் என்றால் கோவை மக்களை பொறுத்த வரைக்கும் புத்துணர்ச்சியுடன் வந்து பூரிப்புடன் இருக்கிறாங்க. ஒருவேளை மோடியை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான வைபை ஏற்படுத்திட்டு போயிருக்காரு. அப்படியே விட்டோம்னா இந்த முறையும் கோயம்புத்தூர் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக பாஜக கையில தான் பேசுறோம். விடவே கூடாது. ஏதாவது ஒண்ணு நாம கையில் எடுத்து போராடணும், தவறானதோ அல்லது சரியானதோ, ஆனா மோடிக்கு எதிராக புரபகண்டா பண்ணிடணும் அப்படின்னு நினைச்ச நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் நேத்தே வந்து மதுரை, கோவை இந்த இரண்டு பெருநகரங்களுக்கும் மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் இல்லைன்னு சொல்லிட்டாங்கப்பா. நாம டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை மத்திய அரசாங்கத்துக்கு அனுப்பிய பிறகும் அதை பார்த்துட்டு மக்கள் தொகை குறைவா இருக்கிறது, தேவையில்லை என்று சொல்லி நிராகரித்து விட்டார்கள் அப்படின்ற ஒரு பொய்யை போட்டார். முதலமைச்சர் சொல்லிட்ட பிறகு திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளும் திமுகவுடைய நிர்வாகிகளும் சும்மா விட்டுருவாங்களா? உடனடியாக வந்து பாத்தீங்கன்னா 20ஆம் தேதியும் 21ஆம் தேதியும் கோவை மற்றும் மதுரையில நாங்க மெட்ரோ ட்ரெயினுக்கு அனுமதி அளிக்கணும் என்று சொல்லிவிட்டு மோடிக்கு எதிராக, மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டம் நடத்த போறோம் அப்படின்னு போராட்டத்தை அறிவிச்சிட்டாங்க. ஆனால் அதிமுக இருக்கிறவங்களும் பாஜக இருக்கிறவங்களும் ஏன்பா கோவைக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ட்ரெயின் இல்லைன்னா சொல்லிட்டாங்க மத்திய அரசாங்கம், அப்படி ஒன்றும் வந்து சொன்ன மாதிரி தெரியலையே. மத்திய அரசாங்கம் வெளியிட்டு இருக்கக்கூடிய அறிக்கையா இருக்கலாம், இல்ல சென்னை மெட்ரோ கார்பரேஷன் வெளியிட்டு இருக்கக்கூடிய அறிக்கையா இருக்கலாம், மதுரைக்கும் கோவைக்கும் மெட்ரோ ட்ரெயின் கிடையாது என்று சொல்லவே இல்லையே.
இப்போதைக்கு நிராகரிச்சிருக்கின்றோம். ஏன் நிராகரிச்சிருக்கோம் அப்படின்றதுக்கு தமிழக அரசாங்கம் தந்திருக்கக்கூடிய டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் இருக்குல்ல, அதுல ஏகப்பட்ட பிழை இருக்கிறது. அது மட்டும் இல்ல, எதற்காக மெட்ரோ ட்ரெயின் வேண்டும் என்பதற்கான காரணத்தை கூட தமிழக அரசாங்கம் சொல்லல. பெருநகரமா இருக்குது, அதனால சென்னை போன்று மதுரை கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ட்ரெயின் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன் வேணும்? அதோட போச்சுன்னா இப்போ மதுரை மற்றும் கோயம்புத்தூருடைய வளர்ச்சி எப்படி இருக்குது, எதை பத்தியும் சொல்லாம மெட்ரோ ட்ரெயின் வேண்டும், எந்த வழித்தடத்துல வேணும் அப்படின்னு வழித்தடத்தை மட்டுமே சுட்டி காட்டி மெட்ரோ ட்ரெயின் கேட்டா எப்படிங்க கொடுக்கறது? அதனால புதுசா வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசாங்கமானது கோவைக்கும் மதுரைக்கும் டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை மீண்டும் போட்டு அனுப்புங்கயா அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அதனால மெட்ரோ ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் கோவைக்கும் மதுரைக்கும் நிராகரிக்கல அப்படின்னு மத்திய அரசாங்கமும் சொல்லியிருக்குது. மெட்ரோ சென்னை கார்பரேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்குது. பாஜக காரங்களும் கத்தோ கத்துன்னு கத்திட்டாங்க. அதுல நயினார் நாகேந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பா பாயிண்ட் பை பாயிண்டா சொல்லியிருக்கிறாரு. ஆனாலும் திமுக பொறுத்த வரைக்கும் இவையெல்லாம் காதிலே போட்டுக்கலிங்க. நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்கிறாருன்றத கொஞ்சம் பார்த்துடலாமா? முதல்ல தவறான ஒரு வதந்தியை மட்டும் பரப்பாதீங்க முதலமைச்சரே அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை மத்திய அரசாங்கத்தை அனுப்பியிருக்கீங்களா? உங்க ரிப்போர்ட்டை நீங்க முதல்ல படிச்சீங்களா? ஏன்னா அந்த ரிப்போர்ட்டை நீங்க படிச்சிருந்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம அனுப்புகின்ற ரிப்போர்ட் ஆனது டெல்லிக்கு போச்சுன்னா கண்டிப்பா நிராகரிச்சிருவாங்க. அது முழுமையானதாக இல்லை என்பது நீங்களே தெரிஞ்சிட்டு இருக்கலாம். அதனால நீங்க அனுப்புன டிபிஆர் முதல்ல படிச்சு பாருங்க அப்படிங்கிறாங்க. சரியா, அதுல படிச்சு பார்க்கறேன், அதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, கோவையா இருக்கலாம் மதுரையா இருக்கலாம், மெட்ரோ ட்ரெயின் வந்தா நேரம் குறையும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கீங்கல்ல, அந்த நேரம் குறைபாடை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பஸ் போக்குவரத்து இருக்குல்ல, அந்த பஸ் போக்குவரத்தின் அடிப்படையில் மெட்ரோ ட்ரெயின் அங்க போட்டோம்னா ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது மெட்ரோ ட்ரெயின்ல போய் சேருகின்ற நேரமா இருக்கலாம் மக்கள், அதே மாதிரி பஸ்ல போய் சேருகின்ற நேரமா இருக்கலாம், இரண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது. இப்போ பஸ்ஸை விட்டுட்டு மெட்ரோவில் போனாங்கன்னு வச்சுங்களேன், சீக்கிரமா போய் சேரலாம் என்பதற்கான எந்த ஒரு ஆதாரத்தையும் திமுக அரசாங்கமானது டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்ல குறிப்பிடவே இல்லை. பஸ்ல போனாலும் சீக்கிரமா போற மாதிரி தான் ப்ராஜெக்டை ரெடி பண்ணியிருக்காங்க, ட்ரெயின்ல போனாலும் சீக்கிரமா போற மாதிரி தான் ப்ராஜெக்டை ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. மொத்தத்துல மெட்ரோ ட்ரெயின் இருந்தாதான் நேரம் குறையும், சரியான நேரத்துக்கு வேலைக்கு போக முடியும் அப்படின்றதுக்கான எந்த ஒரு விவரங்களும் அதுல இல்லவே இல்லை. அதனால நீங்க பஸ்லயே போலாமே, இவ்வளவு செலவு செய்ய வேண்டிய காரணம் என்ன? அது மட்டும் இல்ல, கோயம்புத்தூர்ல மெட்ரோ ட்ரெயின் கேட்டிருக்காங்களாம், எந்த வழித்தடம் அப்படின்னு சொல்லுகின்ற போது ஒரு மேப்பை கொடுத்துருக்காங்களாம். மெட்ரோ ரயிலுக்கான பணியை நம்ம தொடங்கணும்னு வச்சுங்களேன், பொதுமக்களுடைய சொத்து ஏகப்பட்டது சேதாரம் அடையுமா, பல இடங்கள்ல உடைக்க வேண்டி இருக்குமா. இப்படி ஒரு ப்ராஜெக்டை போட்டு அனுப்பியிருக்காங்களாம். அந்த வழித்தடமே வந்து சுத்தமா சரியில்லையா. இப்படி எல்லாவற்றையும் உடைச்சி மெட்ரோ ட்ரெயின் போட்டோம்னு வச்சுங்களேன், அது லாபகரமானதாக இருக்காதான். அதே மாதிரி பயண நேரமும் மெட்ரோ ட்ரெயினால குறையாதான். அது மட்டும் கிடையாது, 2011 மக்கள் தொகை அடிப்படையில் கோயம்புத்தூர்ல 15 லட்சம் மக்கள் இருக்கின்றார்களாம். இப்படி 15 லட்சம் மக்கள் இருக்கின்ற இந்த சிட்டியில எவ்வளவு பேர் மெட்ரோ ட்ரெயினை பயன்படுத்துவார் என்ற சந்தேகம் வேற மத்திய அரசாங்கத்திற்கு தான். அதனால இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் 1 கோடிக்கும் மேற்பட்டு இருக்காங்க. ஆனா மெட்ரோ ட்ரெயினை பயன்படுத்துறவங்க 11 லட்சம் பேர் தான். 1 கோடிக்கும் மேற்பட்டவர்கள் இருக்கிற இடத்திலேயே வந்து 11 லட்சம் பேர் தான் மெட்ரோ ட்ரெயினே பயன்படுத்துகின்றார்கள் என்றால், 15 லட்சம் இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் மதுரையில வந்து எத்தனை லட்சம் பேர் வந்து பாத்தீங்கன்னா மெட்ரோ ட்ரெயினை பயன்படுத்துவாங்க? பேருந்து போறதே வந்து பாத்தீங்கன்னா சரியானதாக இருக்குது, சரியான நேரத்தில் போய் சேருது, பெருசா போக்குவரத்து நெரிசல் எதுவும் இல்லை அப்படின்னு தமிழக அரசாங்கமே குறிப்பிட்டு இருக்குதான். இப்படி தமிழக அரசாங்கமே வந்து பேருந்து சேவையே சிறப்பா இருக்குது கோயம்புத்தூர்ல அப்படின்னு சொல்லுகின்ற போது எதுக்காக மெட்ரோ ட்ரெயின் கேக்குறீங்க? கிட்டத்தட்ட கோயம்புத்தூர்ல மெட்ரோ ட்ரெயினை போட்டு முடிக்கணும்னா 10,740 கோடி ரூபாய் தொடக்கத்திலேயே கொடுக்கணுமா. மதுரையில நீங்க மெட்ரோ ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா 31 கிலோமீட்டருக்கு போடணுமா. இந்த 31 கிலோமீட்டருக்கு 11,000 கோடிக்கு மேல வந்து பணம் செலவாகுதான். ஆனா இதுவே மதுரையில இப்ப இருக்கின்ற வழித்தடத்தையே மேம்படுத்தணும்னு வச்சுக்கலாம், பஸ்ஸுக்கோ மற்றபடி லாரிக்கோ மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா மொபைலிட்டி என்னென்ன இருக்குதோ அதுக்கெல்லாம் வந்து நாம வழியை சீர் பண்ணோம்னா மெட்ரோ ட்ரெயினுக்கு ஆகின்ற செலவை விட குறைவாகுமா? ரெண்டாவது, மெட்ரோ ட்ரெயினானது எந்த வழித்தடத்துல போகணும்னு சொல்றீங்களோ அந்த வழித்தடத்துல இன்னைக்கு பஸ்ஸை விட்டோம்னா அதை விட குயிக்கா மக்கள் வந்து போய் சேருவாங்களாம். அதனால இந்த மெட்ரோ ட்ரெயினை கட்டுகின்ற காலம் வரைக்கும் மக்கள் படுகின்ற இன்னலுக்கு கொஞ்சம் நெஞ்சம் இருக்காதாம். அதனால இந்த வழித்தடமா இருக்கலாம், செலவழிக்கின்ற தொகையா இருக்கலாம், மக்கள் தொகை எண்ணிக்கையா இருக்கலாம், எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எதிர்மறையா இருக்குதான். இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை மத்திய அரசாங்கமாவது புறக்கணிக்குது அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டு மக்கள் ஒருவேளை அது பொய்யா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கலாம், ஆனா அப்படிலாம் கிடையாது. இப்ப பாருங்க, மெட்ரோ ட்ரெயினுக்கு நாங்க அனுமதி கேட்டு கொடுக்கலீங்களா? அப்போ தொடர்ச்சியாக தமிழக அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தோட இணக்கமா இருக்குது. ஆனா மத்திய அரசாங்கமானது தமிழ்நாட்டு மக்கள் பாஜக வாக்களிக்கல என்பதற்காக தொடர்ந்து தமிழ்நாட்டை புறக்கணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு பொய்ய கலப்புறாங்களாம். ஆனா அவங்க கொடுத்த டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டே வந்து பாத்தீங்கன்னா சுத்தமா வந்து பிழையா இருக்குதாம். அதனால தான் நயினார் நாகேந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் முதல்ல படிங்க. ரெண்டாவது, மக்கள் தொகை 2011 எடுத்த மக்கள் தொகை அடிப்படையில மதுரையிலையும் கோயம்புத்தூர்லயும் 15 லட்சம் மக்கள் இருக்கிறாங்க என்று ஆதாரத்துடன் அனுப்பியிருக்காங்களாம். ஏங்க, 2011 15 லட்சம் பேர் மக்கள் இருந்தாங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் எவ்வளவு மக்கள் தொகை அதிகரிக்கிறது இந்த சிட்டியில அப்படின்னு கணக்கிட்டு நம்ம தமிழக அரசாங்கமானது இப்போ 22 கோடிக்கு மேல இருக்கும் அப்படின்னு வந்து தோராய கணக்கை சொல்லியிருந்தா இந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை வந்து பாத்தீங்கன்னா நிராகரிச்சிருப்பாங்களா? நிராகரிச்சிருக்க மாட்டாங்க. ஏன் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் தொகையை வந்து சரியா குறிப்பிடல. அதோட கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் இப்போ பேருந்து சேவை விட்டுருக்கோம், அந்த பேருந்து சேவையை இப்போது மக்களுடைய போக்குவரத்துக்கு சரியா தான் இருக்கிறது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்களாம். அது மட்டும் கிடையாது, இந்த கோயம்புத்தூர் மற்றும் மதுரை இவற்றுடைய வளர்ச்சியானது எந்த வேகத்துல போகுது, அந்த வேகத்தை குறிப்பிட்டு இங்கெல்லாம் மக்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே வருது அப்படின்னு சொல்லி நாங்க கொடுத்த வழித்தடத்தை விட இந்த வழித்தடமானது இன்னும் நீளுகின்ற வாய்ப்பு இருக்குது, மக்கள் நெருக்கம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால எங்களுக்கு மெட்ரோ ட்ரெயின் வேண்டும் என்பதற்கான ஆதாரபூர்வமான நியாயப்படுத்துகின்ற எந்த ஒரு காரணத்தையும் தமிழக அரசாங்கமானது மத்திய அரசாங்கத்துக்கு முன்னாடி வைக்கவே இல்லையா. இதை நயினார் நாகேந்திரனா இருக்கலாம், பாஜக காரியதர்சிகளா இருக்கலாம், எல்லாருமே வந்து திமுக காதுல விழற மாதிரி கரடி மாதிரி கத்தி பார்த்துட்டாங்க. மொத்தத்துல என்ன சொல்ல வராங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த கோவை மற்றும் மதுரைக்கு மெட்ரோ ரயில் வேண்டும் அப்படின்னு அனுப்புன இந்த டிபிஆரை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கம் பார்த்த உடனே நிராகரிக்கணும். அப்படி நிராகரிச்சாதான் அதை வச்சு நம்ம அரசியல் பண்ண முடியும் அப்படின்னு எண்ணத்தையே வந்து அறகுறையாக அனுப்பியிருக்கிற மாதிரி தெரியுது. ஆனா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் கடைசியில வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, மெட்ரோ ட்ரெயின் நிர்வாகமானது இந்த தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய இந்த மெட்ரோ ட்ரெயின் வேண்டும் என்ற கோரிக்கையை என்ன சொல்லி நிராகரிச்சிருக்காங்க, இவற்றையெல்லாம் நீங்க படிச்சு பாருங்க, தவறா பிரபகண்டா பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தில் பதிவிட்டு இருக்கின்றார். அதே மாதிரி மெட்ரோ ட்ரெயின் நிர்வாகமானது என்ன அறிக்கை வெளியிட்டிருக்குது, அந்த அறிக்கையும் கொடுத்திருக்கிறாரு. ஏன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாஜகவினுடைய முக்கிய புள்ளிகள் அத்தனை பேரும் பேசிட்டாங்க, திமுக காதுல வாங்குற மாதிரி தெரியல, சரி நாமளாவது சொல்லி பார்ப்போம் அப்படின்னு கடைசியாக அண்ணாமலை அவர்கள் களத்தில் இறங்கி ஆண்டாண்டா காலமாக குப்பையில போய் கிடக்கின்ற பழைய அரசியல் டெக்னிக்கை தூசி தட்டி எடுத்துன்னு வந்து நீங்க மத்திய அரசாங்கத்துக்கு முன்பாக நிறுத்தாதீங்க, நீங்க என்னென்ன தப்ப பண்ணிருக்கீங்க பாருங்க டிபிஆர்ல சொல்லிவிட்டு அவரும் வரிசையாக திமுக அரசாங்கம் கோட்டை விட்டிருக்கக்கூடிய அந்த டிபிஆரை பற்றி விளக்கி இருக்கின்றார். மத்திய அரசாங்கமானது என்னென்ன சுட்டி காட்டி இருக்குது என்ற விஷயத்தை நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசாங்கத்துக்கு படம் போட்டு காட்டி இருக்கின்றார். ஆனா பாஜக இருக்கிற அத்தனை பேருமே பேசிட்டாங்க. அவங்களுடைய எய்ம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மோடி தமிழகத்தை புறக்கணிக்கின்றார், தமிழக மக்கள் பாஜகவுக்கு வாக்களிக்கல, ஸோ இப்படி தொடர்ந்து புறக்கணித்தாலும் தமிழக மக்களுக்காக, தமிழக உரிமைக்காக தன்மானம் உள்ள இந்த அரசாங்கமானது தமிழ்நாடு தலைகுனிய விடாது அப்படின்னு களத்தில் இறங்கி ஆர்ப்பாட்டத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ ஏற்கனவே முடிவு பண்ணிட்டாங்க, நம்ம ஆட்சியினுடைய சாதனையை சொல்லவே முடியாது, மக்கள் ஏற்றுக்கவும் மாட்டாங்க, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவே இல்லை. தமிழகம் முழுவதும் போராட்ட களமாக தான் இருக்குது. அரசு ஊழியர்களிலிருந்து விவசாயிலிருந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா திமுக எதிராக போராட்டம் பண்றாங்க. பள்ளிக்கு போன மாணவி வந்து வெட்டி படுகொலை செய்யப்படுகின்றார். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள்ட்ட போயிட்டு, என்னங்க ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமேஸ்வரத்தில் ஒரு பள்ளி மாணவி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கு வருகின்ற தருணத்தில் காதலன் என்ற அடிப்படையில் ஒரு காமுகன் வந்து பார்த்தீங்கன்னா 17 வயது ஒரு குழந்தையை வெட்டி படுகொலை செய்திருக்கின்றான். இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்கும்போது, இன்னைக்கா நடந்தது, எங்க மாணவிக்கா நடந்தது அப்படின்னு ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் என்ன நடக்குது என்று கூட தெரியாம தன் துறையில பத்திரிகையாளரை சந்திக்கிறாரு. இந்த சம்பவம் நடந்து ஊர் உலகமே பேசுது, ஆனா அந்த துறை அமைச்சருக்கு தெரியவே இல்லை. இப்படிதான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு இருக்குது, பள்ளி கல்வித்துறையும் இருக்குது. அந்த பள்ளி கல்வித்துறைக்கு அமைச்சராக இருக்கிறவருக்கும் அந்த அளவுக்கு தான் நம்ம துறையில என்ன நடக்குது என்று தெரிந்து கொள்ள வேண்டும் ஆர்வம் இருக்குது. மொத்தத்துல அடுத்து வருகின்ற தேர்தலில் மீண்டும் கோயம்புத்தூரை எப்படியாவது வெற்றி பெற வேண்டும், மீண்டும் மதுரையானது திமுகவுடைய கோட்டையாகணும் என்பதற்காக மெட்ரோ ட்ரெயின் அடிப்படையா வச்சு இன்னைக்கு போராட்ட களத்துல குதிக்கிறாங்க. ஆனா கரூர்ல விஜய் போகின்ற போது ஒரு துயர சம்பவம் நடந்தது. அந்த சம்பவம் நடந்து 15 நிமிஷத்திலே வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்கார் நாயகன் என்று சொல்லப்படுகின்ற நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழுத காட்சி நம்ம பார்க்கலாம். அந்த விஷயம் மட்டும் எப்படியோ தெரியல, 15 நிமிஷத்துக்குள்ள அவர் காதுக்கு போயிடுச்சு. ஆனா ஒரு பள்ளி மாணவி இடையில மடக்கி வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த விஷயம் நடந்து 5 மணி நேரத்துக்கு பிறகு கூட அமைச்சர் காதுக்கு போலையாம். எனக்கு தெரியாதுங்க, ஒருவேளை பள்ளியில் நடந்திருந்தா எனக்கு தெரிஞ்சிருக்கும், வழியில் நடந்ததா, எங்க நடந்தாலும் சரி என்ன விஷயம் என்று விசாரித்து விட்டு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு பொறுப்பற்ற தனமா பேசுறார். அதுவே அவங்க குடும்பத்தில் நடந்திருந்தா இந்த மாதிரி பொறுப்பற்ற தனமா இருப்பாரா என்பதே நமக்கு சந்தேகமா இருக்குது. அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் பள்ளிக்கு போகின்ற வழியா இருக்கலாம், இல்ல பள்ளிக்கூட அருகாமையில இருக்கலாம், இல்ல சாலைகளா இருக்கலாம், பள்ளி பிள்ளைகள் எங்கெல்லாம் நடந்து செல்கின்றார்களோ அந்த இடத்துல காவல்துறையினரை கண்காணிக்க வைக்கலாம். ஏன்னா தமிழகமானது ஒட்டுமொத்தமாக போதைக்களமாக மாறி போயிருக்குது. பள்ளி பிள்ளைகள் எங்க போறாங்களோ அந்த தான் போதை பொருளை விற்கிறாங்க. அதனால எல்லாரும் போதைக்கு அடிமையாக இருப்பதனால என்ன செய்யறோம்னு தெரியாம செய்யறாங்க. அதனால பள்ளி மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பாதுகாப்பாக பள்ளிக்கு போகின்ற வழித்தடங்கள்ல காவல்துறையினர் ரோந்து போக சொல்லலாமே அப்படின்னு சொல்லுகின்ற போது அன்புமணி ராமதாஸ் சொன்னாரு, அப்படியா, சரி, சரியானதா இருந்தா நாம எல்லாம் பேசி முடிவெடுப்போம் அப்படின்னு பட்டும் படாம சொல்லிட்டு போறாரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. அதனால இன்னைக்கு ஆட்சியானது குரங்கு கையில மாட்டின பூமாலை மாதிரி இருக்குது. யாருக்கும் பொறுப்பும் இல்ல, யாருக்கும் அக்கறையும் இல்ல.
ரெண்டாவது, நாம மீண்டும் வெற்றி பெற போறோம் என்ற நம்பிக்கையும் இல்லை. அதனால போகின்ற போக்குல தமிழகம் எப்படி போனா என்ன என்ற எண்ணத்துல தான் திமுக இருக்காங்க. ஆனா வெற்றி பெற வேண்டும் என்கின்ற நினைப்பு வருகின்ற போது யார் மேலேயாவது பழி போட்டு எல்லாத்தையும் திசை திருப்பலாம் என்பதற்காக இப்போ மெட்ரோ ட்ரெயின் வந்து அனுமதி அளிக்கல அப்படின்னு வந்து இல்ல நிராகரிச்சுட்டாங்க அப்படின்னு வந்து போராட்டத்தை அறிவித்திருக்கின்றார்கள். இதுல கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் எவனாவது ஒருத்தன் அறிவாளியா இருப்பான்னு பார்த்தா எல்லாரும் முதலமைச்சர் மாதிரியே வந்து ஐயோ நிராகரிச்சிட்டாங்கோ நிராகரிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு கூப்பாடு போடுறாங்க. பிஜேபி காரங்களை பொறுத்த வரைக்கும் கரடியாக கத்தன பிறகு கூட திமுக காதுல விழல. கடைசியா அண்ணாமலை வந்து கத்திட்டாரு ஆங்கிலத்தில் ட்வீட் போட்டு, அவருடைய பேச்சும் எடுபடல. இன்னைக்கு கோயம்புத்தூர் ஆர்ப்பாட்டம், நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா மதுரை ஆர்ப்பாட்டம். மொத்தத்துல திமுக என்ன நெரேட்டிவ் செட் பண்ணுதோ அந்த நெரேட்டிவ்க்குள்ளதான் எல்லாரும் போய் விழணும். அதை தாண்டி வெளியே வர முடியாது. ஏன்னா ஒட்டுமொத்த ஊடகமும் திமுக விலை போனதுனால திமுக சொல்றதுதான் உண்மைன்னு சொல்லிவிட்டு கதறாங்க. அதை தான் நாமளும் உண்மை என்று நினைக்கிறோம். ஏன் அன்புமணி ராமதாஸ் அவர்களே வந்து பத்திரிகையாளர் கேள்வி கேட்கறாங்க, என்னங்க மதுரை மற்றும் கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ட்ரெயினை வந்து பாத்தீங்கன்னா நிராகரிச்சிட்டாங்களாமே, புறக்கணிச்சிட்டாங்களாமே அப்படின்னு சொல்லுகின்ற போது அப்படியா போராடி பெறுவோம் அப்படிங்கிறார். அவரே வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அப்டேட் ஆயிருப்பாரு. அவரையே இந்த பத்திரிகையாளர்கள் திசை திருப்புகின்றார்கள் என்றால் நாமெல்லாம் ஏமாத்துறோம். அதனால திமுக செய்கின்ற நெரேட்டிவுக்கு நாம் எல்லாம் அடிமையாயிட்டோம். அவங்க பண்றது தான் அரசியல், அதை தாண்டி வெளியே போக முடியாது. அதனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அவல நிலையானது மற்றவங்க காதுக்கு போகக்கூடாதுன்னா மோடி வில்லனாக மாற்றணும், மத்திய அரசாங்கம் புறக்கணிக்கிறது என்ற பொய்யை அவுத்து விடணும். அதுதான் திமுக வலிமையா செஞ்சிட்டு இருக்குது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி எனக்கு கருத்துக்களை நீங்க சொல்லுங்க. நன்றி.